காசு வாங்காம இந்த இடத்த விட்டு நான் எந்திரிக்கவே மாட்டேன்.
இப்படி உட்காந்துனே இருந்தால் மட்டும் காசு வந்துருமா?
ஏம்பா, அவர் தான் அடுத்த வாரம் தரேன்றார்ல, அப்புறம் வந்து வாங்கிக்க வேண்டியதானே?
ம்,
அப்படியா? இன்னைக்கு நீ கொடுத்துரு, அடுத்த வாரம் நீ அவர்கிட்ட வாங்கிக்க.
அட போப்பா.
இரு இரு. முருகேசா, கொஞ்சம் கடைக்கு வந்துட்டு போயேன். ஆ,
அவன் தான் நேத்தா மாமியார் வீட்டுக்கு போயிட்டானே, தெரியாதா உங்களுக்கு?
என்ன முருகேஷ் கூப்பிட்டு மிரட்ட பார்க்குறியா? முருகேஷ் இல்லை, அந்த முருகனே வந்தாலும் இந்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டேன்.
என்ன?
ம் ம் ஆ
இதுக்காக இன்னொரு வாட்டியில் வர முடியாது. அண்ணன் உங்கள்கிட்ட பணம் கொடுத்துட சொன்னார். இந்தா
அதுக்கு தான் அவன் உட்காந்துருக்கான், அவன்கிட்டே கொடு.
இந்தா.
ஆ
சரியா?
என்ன உக்காந்தே இருந்தா காசு வரான்னு சொன்ன, இப்போ எப்படி வந்துச்சு? முருகன் வந்து கொடுத்துட்டார்ல.
ஏண்டா அறிவு கெட்டவனே, கடங்காரன் இருக்கான், வராத போடா போடா போடான்னு சை காமிச்சேன்ல. மூன்றாம் முறை கமலாசன் வேகமாக நடிச்சேன்டா. தலையில குண்டா மட்டும் தான்டா இல்லை.
எனக்கு என்ன தெரியும்?
ஏன் உனக்கு தெரிஞ்சு கல்லாப்பேட்டில் 10,000 ரூபாய் இருக்கு, அதையும் சொல்ல வேண்டியதானே?
கல்லா நிறைய காசு வச்சுட்டு கப்சா விடுற நீ.
ஏ, என் பேரனுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு ரங்கன்ட்டு வந்து கடன் வாங்கி வச்சிருக்கேன்ப்பா. இந்த காசு கட்டலன்னா என் பேரனை ஸ்கூலை விட்டு துரத்தி விட்டுருவாங்கப்பா.
கந்து வெட்டிக்கு விடுற நானே கார்பரேஷன் ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வைக்கிறேன். கடன் வாங்குறவங்களுக்குலாம் எதுக்கியா கான்வென்ட் கேட்குது? தம்பி நீ நல்லா வருவடா.
பாத்தியாடா உன்னால?
என்னால் 5000 தான் போச்சு, உன்னால் 10,000 போச்சு. ஐயோ.
போடா.